Praise the Lord. நம் ரைட்வே நிறுவனத்தின் உன்னத தயாரிப்பான அல்காகுலோ என்ற துணை உணவு மனித உடம்பில் எப்படி வேலை செய்கிறது என்பது பற்றி விளக்கமளிக்கப்பட்டது. மனித உடம்பு 70% தண்ணீரால் ஆனது. நாம் தினமும் காரத்தன்மை கொண்ட தண்ணீரை குடித்தால் நம் உடம்பில் நோய் எதிர்ப்பு சக்தி கூடி எந்த நோயும் வராமல் தடுக்கப்படும். ஆனால் நாம் குடிக்கும் அமிலத்தன்மை கொண்ட RO தண்ணீர், கேன் தண்ணீர், பாட்டில் மினரல் வாட்டர் ஆகியவையே நமக்கு வரும் பெரும்பாலான நோய்களுக்கு காரணமாகும். நாம் குடிக்கும் அமிலத்தன்மை கொண்ட தண்ணீரை காரத்தன்மை கொண்ட நம்பர் 1 ஆன்டி ஆக்சிடென்ட் அல்கலைன் வாட்டராக அல்காகுலோ மாற்றி நம் உடம்பில் தேங்கியுள்ள கழிவுகளையும் நச்சுக்களையும் வெளியேற்றி இரத்தத்தை சுத்தப்படுத்துகிறது என்பதை pH solution கொண்டு MD sir முன்னிலையில் வாட்டர் டெமோ காட்டப்பட்டது. இந்த டெமோவை மிக கவனமாக பாருங்கள்.
சார் சார் முன்னாடி பைப்பில் பிடிச்ச டேப் வாட்ரு.
ஓ, சரி சரி.
ஓகே, ரைட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 7 அப்பு. சார் நீங்கள் இது சீலாக இருக்குது, ஓப்பன் பண்ணுங்கள் மெதுவாக. எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னு நினைக்கிறேன்.
தட்டி இருக்குது.
ஓகே ரைட், இதில் நீங்கள் போட்டுங்க. போதும் போதும் போதும்.
அங்கே வச்சு பின்னாடி வச்சுருங்க.
ரைட், இப்போ இங்கே வச்சுருங்க சார்.
அது பக்கத்துலேயே.
ரெண்டாவது இருக்கிறது டேப் வாட்டர். ஏன்னா அந்த கிளாஸில் இது அடிக்கும், அதனால் அதுக்கு தனியாக வச்சுருக்கேன். தூரமாக வச்சுருக்கேன். இது வந்து சோடா.
சோடா.
யாராவது ஒருத்தர் ஓப்பன் பண்ணுங்க. இது புதுசாக கடையில் வாங்கிட்டு வந்தது. ஏன்னா வேறு எதுவும் நினச்சிடக்கூடாது இல்லையா, அதாவது நம்மளே திறந்து போட்டு அந்த மாதிரி இருக்கக்கூடாது. கடையில் திறந்து வாங்கினது இப்போ இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக ஓப்பன் பண்ணுறோம். சார் டேப் வாட்ரு 7 அப்பு. இது வந்து Club soda.
சோடா.
Soda நிறைய பேர் நம்ம மயக்கமாக விழுந்தோடனே சோடா கொடுக்குறது எவ்வளோ பெரிய தப்பு அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மூஞ்சி கழுவலாம் சோடாவில், வேறு எதுவுமே பண்ணக்கூடாது. இது வந்து சோடா வச்சுங்களா. இது ரெண்டாவது சோடா. இது வந்து இருக்கிறதுல பெஸ்ட் குவாலிட்டின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம் இல்லையா, மினரல் வாட்ரு. சுத்தமாக மினரல் இல்லாத வாட்டருக்கு பேர் தான் மினரல் வாட்ரு. இதையும் நான் நீங்களே யாரோ ஓப்பன் பண்ணுங்கள். இது வந்து சீல்டு வாட்ரு. சீல்டு தானே, இன்னும் கடையில் வாங்கிட்டு வந்தது தான் எல்லாமே.
சரி.
ஸோ ஓகேவா? இப்போ சார் இந்த டிடிஎஸ் மட்டும் செக் பண்ணுங்கள் சார். நீங்கள் இதில் எவ்வளோ டிடிஎஸ் இருக்குது
இப்போ 0 கவுண்ட் 0 இருக்குது.
அது
எதில் செக் பண்ணணும்?
நம்ம இது மினரல் வாட்டரில் தண்ணி
அந்த அப்படியே அதை அப்படியே லாக் பண்ணலாம் சாமி.
76.
இருங்க வரேன்.
அப்படியே அப்படியே ஹோல்டு பண்ணிருங்க. இருங்க.
என்ன பண்ணுறேன் மட்டும் பண்ண அப்படி பண்ணுங்க, எடுத்துங்க அப்படியே
பண்ண வந்துடும்.
நிற்கும்.
ஹோல்டு பண்ணியாச்சு. 76.
இதுக்கே காரணம் அதில் கொஞ்சம் லிக்விட் போயிடுச்சு, டைட்டாக விட்டுருச்சு.
ஆமாம், அதனால் வந்து பரவாயில்ல,
பரவாயில்ல, ரைட்டா?
இப்போ அடுத்து என்ன சார் பண்ணணும்?
18 தான் இருக்கும், பரவாயில்ல. இப்போ 76 இருக்குது. இதை ஞாபகம் வச்சுங்க. இது ஃபஸ்ட் கிளாஸு இதில் இருக்குது. இப்போ நம்ம இது வந்து சார் கூகுளில் பிஹெச் சொல்யூஷன் ஸ்கேல்னு போடுங்க.
பிஹெச் ஸ்கேல்னு போடுங்க.
பிஹெச் ஸ்கேல்னு போடுங்க, அதில் கலர் வரும்.
பிஹெச் ஸ்கேல் அடிங்களேன்.
5ஆ 6ஆ 7ஆன்னு வரும். இந்த வாட்டருங்கிறதுனால நான் இதை இங்கே வச்சுக்கிட்டுமா? இது வந்து type water, tap water, tap water இங்கே வச்சுக்கிறேன்.
Tap water,
ஏன்னா இது வந்து 7 அப்பு, இது சோடா, இது வந்து மினரல் Water.
சோடா, mineral water.
ஓகேவா? இப்போ 7 அப்பில் நம்ம இதை சொல்யூஷன் பண்ணுறோம். என்ன பிஹெச் வருதுன்னு பாருங்கள். அந்த பிஹெச் ஸ்கேல் உங்கள் யார்ட்டையாவது இருக்கா?
பிஹெச் ஸ்கேல் அடிச்சிட்டிங்களா? கலர் சார்ட்டு
கலர் சார்ட் வச்சுங்க. எத்தனை செட் வேணாலும் விட்டு பார்த்துக்கலாம்.
நீங்கள் விடுறது என்ன சொட்டுங்கய்யா?
பிஹெச் சொல்யூஷன், அதாவது
சரி,
பிஹெச்சில் ரெண்டு சொல்யூஷன்.
பிஹெச்சை மெஷர் பண்ணக்கூடிய அளவு இது. என்ன கலர் வந்தால் என்ன பிஹெச் அப்படிங்கிறது.
அது தெரியும்.
நீங்கள் வச்சுருக்கீங்களா சார்?
பிஹெச் ஸ்கேல்னு போடுங்க.
பிஹெச் ஸ்கேல்
பிஹெச் ஸ்கேல் டயக்ராம் இந்த இருக்குல்ல சார், இந்த இருக்கு, இந்த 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 இருக்கு பாருங்க.
இருக்கா? ஆ ஆ சாப்பிட்டு வந்துச்சு பாருங்க. இதில் இது என்ன கலரில் இருக்குது சார்? எவ்வளோ பிஹெச் இருக்குதுன்னு
இந்த ஒரு நிமிஷம். இது என்ன கலரு?
கிட்டத்தட்ட ஆரஞ்சு கலருங்க.
ப்ரௌன் கூட சொல்லலாம்.
ஆரஞ்சு ரெட்டு சென்டரில் சார்.
பிஹெச் 1. என்ன சார், இந்த செகண்ட் கலர் தானே இருக்குது?
ரெண்டாவதுலேருந்து மூணாவது, ரெண்டாவது கலருங்க sir. pH sir, pH பாருங்கள்,
Second colour ஒன்று தான் இருக்குது.
1 தான் இருக்குது. பிஹெச் 1ங்கிறது அன்ஃபிட் ஃபார் ட்ரிங்கிங்,
ஆமாம்,
சரிங்களா?
7 வந்து நியூட்ரல்.
அது என்ன தண்ணி? அது என்ன தண்ணி?
அதாவது இது வந்து Pure
7 up. 7 up, 7 up.
சொல்லலாம்.
7 அப்.
7 Up acidic, full acidic இது, ஃபுல் அசிடிக் இது.
ஃபுல்லாக அசிடிட்டி, உடம்பு கேடுதான்.
ஓகேவா?
pH level 1 தான்.
இது கடையில் வாங்கினோம், ஓப்பன் பண்ணோம், பார்த்தாச்சு. இப்போ இதில் அதே ட்ராப் போடுறோம் சோடாவில்.
சோடாவில்.
ஐ, இது ஏதோ ஒழுகுது.
நிறைய வருது.
இல்லை, இது ஏதோ இதாகிடுச்சு. ரைட் சார், பாருங்கள், இது வந்து அதை விட கொஞ்சம் பரவாயில்ல.
இதுவும் அதே கண்டிஷன் தான்.
ம், ஆமாம்.
இதுதான் ரொம்ப யோக்கியம். ஒரு பிஹெச், இது ஒன்று 2 வருதுங்களா சார்?
ஆமாம் சார், கொஞ்சம்
2 பிஹெச் சார். இதில் பிஹெச் ஸ்கேல் பார்த்துங்க, 2 பிஹெச் இருக்குங்களா? நீங்கள் சொல்லுங்கள் சார். அதில் க்ளீனாக எடுத்து வச்சுட்டாரு சார்.
சூப்பர்.
இது எவ்வளோ சார்?
அது
இதுக்கும் இதுக்கும் சொல்லுங்கள், பரவாயில்ல, என்ன இருந்தாலும்.
இது 2,
ஆ,
அது வந்து 3ல் வருது.
7 அப் வந்து 2,
ம்.
3.
கிளப் சோடா வந்து 3.
3.
ஓகே, இது வந்து நம்ம டெய்லி குடிக்கிற மினரல் வாட்டர். இருக்கிறதுல பெஸ்ட் பிராண்டு தான் அது. இதை தேடி தான் வாங்கிட்டு வந்தேன், ஒரு 2-3 கடை தேடி.
சரி சரி.
இது பாருங்கள்,
அப்படியே அப்படியே ஊற்றுங்க. ஆ, போதும் போதும்.
என்னாச்சுங்க சார்?
இது எல்லோ.
அதை விட எவ்வளோ சார்?
4 வந்திருக்கு.
4.
4 pH தான் நம்ம உடம்புக்குள்ளே போகக்கூடிய மினரல் வாட்டருக்கு கெப்பாசிட்டி ஆச்சுங்களா?
அதுக்கு அவங்க எவ்வளோ செலவு செஞ்சுருக்குறாங்க.
ரைட்.
உழைச்சி உழைச்சி உங்கள் துன்பத்தை வாங்கி கொடுங்க.
இப்போ டேப் வாட்ரு, இது வந்து டேப் வாட்ரு. டேப் வாட்ரு எவ்வளோ இருக்குன்னா அதை விட கொஞ்சமாக பெட்டராக தான் இருக்கும். நெக்கில் ஏதோ லீக் ஆயிடுச்சு சார். பாருங்கள், டேப் வாட்ரு கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருக்குது.
5 வரலாம்.
5 இருக்கா?
5ல் இருக்குது.
இப்போ அதே
மஞ்சள் இருக்குது.
5. இது 4, இது 5,
சாப்பிட்டுக்கலாம்.
அது 3, அது 2, 4, 5.
இது 2, 3, 4, 5.
அவ்வளோதான்.
இது எதுவுமே ஹியூமன் பாடியோட செல்லை 7.8 pHஆக கொண்டு வரத்துக்கு வாய்ப்பே இல்லை.
கெடுக்கும்
40 வருஷமாக நம்ம குடிக்கிற தண்ணி இதுதான். குழந்தையா இருக்கிறப்ப பை பர்த்து, குழந்தை பிறந்தோடனே குழந்தையோட செல்லு 7.8 pH குழந்தையோடது.
இருக்கும்.
அது அழகாக ஆரோக்கியமாக இருக்குது. நம்ம சாப்பிட்ற உணவுப் பொருள் அதெல்லாம் சாப்பிட்டு 40 வருஷமாக இந்த தண்ணியை குடிக்க குடிக்க 7.8 pH cell 5, 6க்குள்ளே வந்து குறைஞ்சிருது. அப்போ நோய் எதிர்ப்பு சக்தி போயிடுது. நம்ம உடம்புக்கு welcome board மாற்றுறதே தண்ணி தான். 3ல் 1 பங்கு நமக்கு வந்து எலும்பு சதை, 3 மடங்கு தண்ணி. தண்ணியில் கவனமாக இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா, நம்முடைய என்டையர் 40 லட்சம் கோடி செல்கள்ங்கிறாங்க ஒரு மனிதனோட பாடியில். அதில் இருக்கக்கூடிய அசிடிக் செல்லை ஆல்கலைன் செல்லாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு உண்டான பிரம்மாண்டமான ஒரு வாய்ப்பு அப்படி இருக்குதுன்னா அது என்ன வாய்ப்புன்னு பாருங்கள். இது நம்முடைய முப்பு ட்ராப். சரிங்களா? இப்போ ஒரு கிளாஸு கிடைக்குமா?
கிடைக்கும்.
ரைட், இருந்தால் பாருங்கள், இல்லைன்னா இதிலே ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிடுவோம்.
கொண்டாங்க.
இப்போ இது வந்து பார்த்துட்டீங்க, இந்த தண்ணி தானே, இதை கொட்டிடுவோமா?
ம்.
சாமி அதுலேயும் கொடு.
அதே மாதிரி போயிடும்.
ஆமாம்,
சரி, இதையும்
அப்படியே கொடுங்க.
அதுக்கப்புறம் தனியாக கொண்டோம்.
கொடுக்கலாம்.
இதுதான் அப்புறம் தனியாக சாமி சொன்னது அருமையான பாயிண்ட்டு.
நார்மல் தண்ணி கொண்டாந்தும் கொடுக்கலாம்.
இல்லை, அப்படியே கொடுக்கலாம்.
இப்போ பாருங்கள், இது வந்து
ம், எல்லாத்துக்கும் போட்டு.
இல்லை
இல்லை இதில் வந்து
ஒன்று
இல்லை, ஒன்று பண்ணலாம்.
ம், பாருங்க, போதும்.
என்ன நடக்குதுன்னு பாருங்கள்.
எல்லாத்துக்கும் கொடுங்க.
போதும் போதும், இந்த பாருங்கள், 3 ட்ராப், 4 ட்ராப்பு.
ஆ,
இப்போ pH எவ்வளோ ஆச்சுங்க?
எல்லாத்துலையும் ஊற்றலாம் சார்.
கிட்டத்தட்ட வந்துட்டு 9க்கு மேலே இருக்குது.
அப்புறம்
9 என்னவா இருந்துச்சு?
இல்லை, இன்னும் சொல்ல போனால் 11க்கு வருது அது.
ஆமாம்.
9.5லேருந்து 11 வரல வருது pH. யோசனை பண்ணி பாருங்கள், வித்தின் 2 to 3 drops. இப்போ இதை
அப்ப இந்த கோளோட வைப்ரேஷனை வச்சு இப்படித்தான் இந்த டைம் பிறந்தா இப்படித்தான் அனுபவிச்சு ஆகணுங்கிறது விதி. இதான் கர்மா, நடக்கிறத கணிக்க முடியுது. அப்ப இந்த டயத்துல தான் அந்த குழந்தை பிறந்து இப்படித்தான் அனுபவிக்கணும்னு விதிக்கிறது எதுன்னு கேட்க சார். இந்த டயத்துல குழந்தை பிறக்கணுங்கிறது விதினா இந்த டயத்துல கரு உண்டானா தானே இந்த டயத்துல பிறக்கும். அப்ப அந்த டயத்துல கருவை உண்டாக்குறது அதான் கர்மா, விதி. அதான் விதி. அப்போ ஒருத்தன் பிறந்துட்டான், வாழ்க்கையில இறக்குற வரைக்கும் அவன் என்னெல்லாம் அனுபவிக்கணுமோ அதை அனுபவிச்சே ஆகணும். அதை உலகத்துல எவனாலையும் மாற்ற முடியாது. எழுதி வச்சுக்கோங்க. இந்த பரிகாரம் அந்த பரிகாரம் எந்த பரிகாரமும் பப்பு ஆகாது. நல்ல மனசோட நல்ல எண்ணத்தோட நல்ல சிந்தனையோட செயல்படுன்னு சொல்றதுக்குள்ள காரணம் அதான். நல்லது நினைச்சா நல்லது நடக்கும், தப்பா நினைச்சா தப்பு தான் நடக்கும். சார் ஒரு விஷயம் கிளியரா சொல்றேன் சார், புரியுற மாதிரி நம்ம ஸ்லாங்லேயே பேசுவோம். நான் ஒரு கேள்வி கேட்பேன், எல்லாரும் பதில் சொல்லணும், சரியா? ஆனா மனசாட்சை தொட்டு சொல்லணும், பொய் சொல்லக்கூடாது, உண்மையை சொல்லணும். சொல்லலாமா சார்? நீங்க நல்லவரா சார்? நீங்க நல்லவரா? என்னையும் சேர்த்துதான் சார். ஏதோ ஒரு இடத்துல பொய் சொல்லியிருப்போம் சார், ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஆள் மேலே பொறாமப்பட்டிருப்போம், ஒரு ஆளோட பொருளை அபகரிச்சிருப்போம், ஒரு தொழில் ரீதியாக ஏதாவது பொய் சொல்லியிருப்போம், ஏதாவது ஒன்று செஞ்சிருப்போம். நான் என்ன சொல்றேன், கண்ணுக்கு முன்னாடி இந்த உலகத்துல நம்ம வாழ்ற நம்மளே நம்மளை நல்லவன்னு சொல்ல முடியல. Yes sir no? அப்ப எங்க அப்பாவோட ஒரு பார்ட் எனக்கு தெரியும் சார். அவர் ஹீரோ, எனக்கு ரோல் மாடலு. இன்னொரு முகம் அவர் என்னெல்லாம் செஞ்சிருப்பாரோ. எங்க தாத்தா கொஞ்சம் தான் பார்த்துருக்கேன். அப்ப அவர் என்னெல்லாம் செஞ்சாரோ, அவங்களோட அப்பா, அவங்களோட அப்பா, அவங்களோட அப்பா, இதெல்லாம் நான் கண்ணாலேயே அவங்கள பார்த்ததில்ல. நானே நல்லவன் இல்லைன்னு சொல்றேன். அவங்க யோக்கியனா இருந்திருக்க வாய்ப்பு இருக்கா சார்? வாய்ப்பு இருக்கா? அதனாலதான் இந்த பாடுபட்டு இருக்கோம். அவங்க எல்லாம் சேர்த்து வச்ச கர்மா தான் இன்னைக்கு வாழ்க்கையில நம்ம பாடுறது. இந்த கர்மாவை உலகத்துல எவனாலையும் உடைக்க முடியாது, எந்த பரிகாரமும் கிடையாது. கர்மவினையை நீக்கும் சக்தி முப்புக்கு உண்டுன்னு சித்தர்கள் புக்கில் இருக்கு. ஒருத்தனோட கர்மா உடையுதுன்னா ஒருத்தனோட ஜாதகத்தை மாத்த முடியும் சார், ஒருத்தனோட ஜாதகத்தை மாத்த முடியும். அப்ப கையில இருக்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் sir.
G. Shunmuga Raja, Managing Director, Rightway Health International Private Limited, and the category is Emerging Entrepreneur in Holistic Health Industry.
I am Dr. Shanmugaraja from Tamil Nadu. So we are running a marketing company for the past 4.5 years. We are completely focusing on health industry. I want to bring the total universe to be a disease-free society. So I am planning and working for that, and I have found the formula. And regarding this program, I am so happy to be a part of this Viksit Bharat 2047 vision of New India. I want to thank Nav Bharat for giving me a honor and from the hands of our Honorable Minister Nitin Gadkari sir for giving me award of Emerging Entrepreneur in Holistic Health Industry. So it will inspire much more to work much more in this industry.
So, what are your future goals?
My aim is to get into the global market, and we have to bring throughout the universe a disease-free society. That's all.
Thank you so much.